Ranipet SIPCOT Bharathi நகரில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட திமுக சார்பில் இறுதி வாக்காளர் பட்டியல் மற்றும் புதிதாக கட்சியில் இணைந்தவர்களுக்கு கட்சி உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட செயலாளரும் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சருமான ஆர் காந்தி தலைமை தாங்கினார். மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி, ஈஸ்வரப்பன் எம்எல்ஏ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் திமுக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க ராணிப்பேட்டை மாவட்டத்தில் புதிதாக இரண்டு லட்சத்து இரண்டாயிரம் உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டனர். இந்த புதிய உறுப்பினர்களின் அடையாள அட்டையை அமைச்சர் ஆர் காந்தி ராணிப்பேட்டை நகரம், வாலாஜா மத்திய ஒன்றியம், அம்மூர் பேரூர் நிர்வாகிகளுக்கு முதல் கட்டமாக வழங்கி துவக்கி வைத்தார். மேலும் இறுதி வாக்காளர் பட்டியலையும் நிர்வாகிகளிடம் அமைச்சர் ஆர் காந்தி வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் சுந்தரமூர்த்தி, நகர செயலாளர் பூங்காவனம், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் வினோத், மாவட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.